காலபுருஷனுக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடியது, மரியாதையை கொடுக்கக்கூடியது, வணக்கத்தை கொடுக்கக்கூடியது, வாழ்த்துக்களை கொடுக்கக்கூடியது. ஏண்டா இப்படி இருக்கிறோம், நம்ம என்ன பண்ண போகிறோம், எந்த செயல் எடுத்தாலும் இப்படி இருக்குதேங்கிற நினைவோடு இருக்கக்கூடியவங்களும் நீங்கள் தான். ஒரு குருவி இரை எடுக்க 9 குருவி வாய் திறக்க, ஊர் ஊர் பேச்சு ஓர் ஊருக்கு ஏச்சு என்ற உயர்ந்த கற்பனையும் ஒரு உயர்ந்த கற்பனை திறனும் ஆசா பாசங்களுக்கும் அடிமையானவரும் நீங்க தாங்க. அங்கே தாங்க அதைத்தான் அந்த தாய்க்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு தான் அந்த கடகத்தை தாய்க்கு கொடுத்துருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. அப்போ அங்கே எப்படி இருக்குது, கடகத்துக்கு எப்படி இருக்கணும், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடகராசி நேயர்களுக்கு ரொம்ப சனீஸ்வரனுடைய நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், பதிவு பண்ணியிருக்கிறேன், கடகத்திற்கும் மகரத்திற்கும் பொருத்தம் பார்க்கும் பொழுது தயவு செய்து சேர்க்காதீர்கள். கடகத்திற்கு உடலுக்கு உரியவன், மகரத்துக்கு உயிருக்கு உரியவன். கடகத்திற்கு உடலுக்கு உரியவன், மகரத்துக்கு உயிருக்கு உரியவன். உயிர் உடலும் சேர்ந்ததான் உயிர், ஆன்மா அதுக்குன்னு இல்லை. ஆனால் அவர் எந்த அளவுக்கு அதை கொண்டு போய் அந்த உயிரை கொண்டு போறாரு, இந்த உடல்ல இருந்து எப்போ எடுக்க போறாரு அப்படின்னு தான் அர்த்தம். அதனாலதான் ஆயில் காரணம் வச்சிருக்கிறோம். அதுல பாருங்க, நம்ம முன்னோர்கள் கரெக்டா வச்சிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் கரெக்டா வச்சிருக்காங்க. அந்த கடகத்துல பூசத்தை மகரத்துல திருவோணத்துல சேர்க்காதீங்க. அந்த கடகத்துல ஆயிலத்தை அவிட்டத்துல சேர்க்காதீங்க. என்னைக்குமே நிரந்தரமான பிரச்சனைகள், அதுக்கு தீர்வே கிடைக்காது. தயவு செய்து அதை மனசுல பதிவு பண்ணிக்கோங்க அன்புக்குரிய நேயர் பெருமக்கள். அப்ப சனீஸ்வரர் இந்த கடக ராசிக்கு அப்ப இந்த அளவுக்கு ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னா, அப்ப கடகத்துக்கு சனீஸ்வரனுடைய பங்கு எப்படி இருக்கும்? மிகப்பெரிய பங்கு, நன்மையான பங்கு. அவர் செய்யக்கூடியது செஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சாலும் நன்மையை செய்வார். ஏற்கனவே அங்கே என்ன நடக்கின்றது, அவருடைய ஆதிக்கம் அஷ்டமத்து சனியும் நடக்கின்றது.
அப்ப கண்டிப்பாக இந்த நேரத்துல கடகராசிக்கு சனி திசையில புதன் புத்தி, புதன் திசையில சனி புத்தி 140 நாளைக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். போதுமா? இந்த கடகராசி நேயர்களுக்கு சனி திசையில புதன் புத்தியோ புதன் திசையில சனி புத்தியோ இந்த 140 நாட்களுக்கு வந்தால் ஒரு ஜாதகருக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். அதுலேயும் சாரபலம் பெற்றால், அதுலேயும் திக்கு பலம் பெற்றால், அதுலேயும் சட்பலம் பெற்றால் இன்னும் உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். இப்படியெல்லாம் லாபத்தை கொடுக்கும்போது அஷ்டமத்து சனியினுடைய தாக்கம் குறையும். அஷ்டமத்தினுடைய தாக்கம் குறையும். ஏற்கனவே அஷ்டமத்து தாக்கம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஓரளவுக்கு எல்லாத்தையும் இழந்து, ஓரளவுக்குன்னு சொல்லணும், அப்படித்தான் சொல்லணும். ஏன்னா பயந்துருவீங்க, கடகராசி பயந்துருவீங்க இல்லையா? ஓரளவுக்கு எல்லாத்தையும் இழந்திருக்கிறீங்கன்னு சொல்றதுக்கு எல்லாத்தையும் இழந்து நிற்கிறான் ஐயா அப்படின்னு சொல்றதுக்கு வித்தியாசம்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் வித்தியாசம்லாம் இருக்குது. அதனால நிச்சயமாக கடகராசி நேயர்களுக்கு சனீஸ்வருடைய வக்கரம் ஒரு அபிரதமான நன்மையை கொடுக்கும். அதற்கு அடுத்தது முக்கியமானது குரு வக்கரம். குரு வக்கரம் வரும்பொழுது கவனமாகவும் இருத்தல் அவசியம். குரு வக்கரம் உங்களுக்கு தீமையை கொடுப்பதில் கண்டிப்பாக ஒரு 50% குறைஞ்சிரும். ஏன் 50% குறையுது? உங்க ராசிக்கு அவர் லாபாதிபதியா இருக்கிறாரு. அப்ப லாபாதிபதியா இருக்கும்போது அந்த லாபத்துக்கு கூடிய அந்த பாவக தன்மையை மாற்றக்கூடாதுங்கிறது ஜோதிட விதி. அப்ப ஜோதிட விதியா இருக்கும்போது அப்ப கண்டிப்பா கடகராசிக்கு இதுல இருந்து என்ன தெரியுது? நீங்க செய்யக்கூடிய என்னென்ன தொழில், அதுல இருக்கக்கூடிய புனர்பூசம் பூசம் ஆயில்யம், புனர்பூசம் பூசம் ஆயில்யம். அப்போ புனர்பூசம் பூசம் ஆயில்யம் எல்லாமே நீங்க உங்களுடைய தசாபத்திக்கு வயதுக்கு தகுந்தவாறு கேட்ரிங், ஜவுளி, நாட்டு மருந்து கடை, எங்கே பார்த்தாலும் டிஃபன் கடையாக இருக்குதுங்க எல்லா இடத்துலையும் டிஃபன் கடை பார்த்தீங்களா? மீன், சங்கு, முத்து, சங்கு, வெண்ணிற பொருள்கள், அரிசி, எந்த வெண்ணிற பொருள் எந்த பொருள் எடுத்தாலும் சரி, வெள்ளைக்கு உரிய இடம் இல்லையா? அம்பிகைக்குரிய இடம் இல்லையா? வடக்கு வாசல் பாருங்க, அதை கூட நான் சொல்ல உங்களுக்கு. மேஷத்துக்கு கிழக்கு, ரிஷபத்துக்கு தெற்கு, மிதுனத்துக்கு மேற்கு, கடகத்துக்கு வடக்கு. வடக்கு வாசல் மிக யோக பலனை கொடுக்கக்கூடியது உங்களுக்கு வடக்கு வாசல். அப்போ இதெல்லாம் சேர்ந்து வரும்பொழுது நிச்சயமாக ஒட்டு மொத்தத்தில் மிதுன கடக ராசிக்கு கண்டிப்பாக இந்த சனீஸ்வரனுடைய பங்கு கொஞ்சம் குறைவு தான். கஷ்டத்தினுடைய பங்கு குறைவு. ஏன்னா உங்களை வறுத்து எடுத்துட்டாரு, நம்மளை தான் வறுத்து எடுத்துட்டார்ல. இன்னும் என்ன சொல்ல போறீங்க ஐயான்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக ஒரு மன நிறைவோடு இருக்கிறதுக்கு உங்களை வேண்டிக் கொள்கின்றேன். கடகராசி நேயர்கள் மன நிறைவோடு இருந்துக்கங்க.
உங்கள் வயதையும் தசாபத்தையும் பார்த்துக்கிட்டு மன நிறைவோடு இருந்துக்கங்க. நிச்சயமாக உங்களுக்கு பிரார்த்தனை மட்டும் விட்டுறாதீங்க. புனர்பூசம் திருநெல்வேலி நெல்லையப்பர், திருநெல்வேலி நெல்லையப்பர், அது மிதுனமாக இருந்தாலும் சரி கடகமாக இருந்தாலும் சரி. பூசம் பழனி தண்டாயுதபாணி, அதுக்கடுத்து குருவாக இருக்கக்கூடியவங்க திருச்செந்தூர் சுவாமி மலை, கண்டிப்பாக அந்த அதுக்குரிய கண்டிப்பாக தலங்கள் போயிட்டு வரலாம். முருகனுடைய ஸ்தலங்கள் எல்லாத்துக்கும் போகலாம். அதே மாதிரி ஆயில்யம், ஆயிலுடைய பெருமாள் சம்பந்தப்பட்ட சக்கரத்தாழ்வார் கோயில், பெருமாள் கோயில் வழிபாடு. குறிப்பாக என்ன சொல்லணும்னா வாராகி அம்மன் வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடு, இந்த மாதிரி வழிபாடெல்லாம் செஞ்சு வந்தோம்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். எது? கடகத்திற்கு. பார்த்தீங்களா, கடகத்துக்கு ப்ரிடிக்ஷனே உங்களுக்கு குறைச்சி தவறுது. ஏன் தெரியுங்களா? எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய நேரம். துன்பப்பட்டு, துயரப்பட்டு, வெக்கப்பட்டு, வேதனைப்பட்டு, அசிங்கப்பட்டு, கீழ்பட்டு கீழ்பட்டு, பட்டுங்கிறது உயர்வான சொல்லு. ஆனால் அந்த பட்டுங்கிற வார்த்தை இருக்குதே, பரிதவிக்கப்பட்டு நம்மளை கொண்டாந்து வச்சு இப்போ சனீஸ்வரனுடைய வக்கரத்தில் ஜெயிக்க காட்டுறோம். சனீஸ்வரனுடைய வக்கரத்தில் ஜெயிச்சு காட்டுறோம். மேற்கொண்ட தலங்களுக்கெல்லாம் நீங்கள் சென்று வாருங்கள். மேற்கண்ட தலங்களுக்கெல்லாம் நீங்கள் சென்று வாருங்கள். அப்போ சனீஸ்வருடைய வக்கரத்தில் ஜெயித்து வர்றோம். குரு வக்கரத்துலையும் பாருங்க, அதுதான் கடகத்துக்கு அந்த நேரம் வரணும், அந்த நேரம் வரணும். லலிதா சகஸ்ரநாமம் படிங்க. அம்பாளுடைய லலிதா சகஸ்ரநாமம். அம்பாள் வடக்கு முகமாக இருக்கா, காளிகா அம்பாள் இருக்காங்க, துர்கை அம்பாள் இருக்காங்க. லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி படிங்க. மனமுருகி படிங்க, மனமுருகி படிங்க. ஓம் சிந்தூரார்ண விக்கிரகம் திருநயனா மாணிக்கிய மௌனீஸ்வர தாரநாயக சேகரா ஸ்மிதி மாபீனு வசுர்கம் பாணி மலிப்போற்ற ரத்தன சசகம் ரத்தோத்பலம் பிம்பிருதான் சாமியா ரத்தன கரச ரத்த சரணா தியாயாம் தியாம். அந்த பதிகத்தை பாடுங்க, தியானத்தை பாடுங்க. லலிதா சகஸ்ரநாமத்தோட லலிதா திரிசதி மிக சிறப்பாக இருக்கும். லலிதா சகஸ்ரநாமத்தோட லலிதா திரிசதி மிக சிறப்பாக இருக்கும். அதை படிச்சுட்டு வாங்க. ஏன்னா கடகம் வெளிநாடு ரொம்ப முக்கியம். ஜலராசிலேயே வெளிநாடு போகிறதுக்கு ரொம்ப முக்கியம். வெளிநாட்டுக்கு போன உங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம். வெளிநாட்டு போன இந்த அஷ்டமத்து சனி தாக்கமும் குறையும். இந்த அஷ்டமத்து தாக்கம் சனியினுடைய தாக்கமும் குறையும். ஆக நிச்சயமாக ஒரு கடகராசி நேயர்களுக்கு இல்லாத ஆலைக்கு இழுப்பு பூ சர்க்கரை, இல்லாத ஆலைக்கு இழப்பு பூ சர்க்கரை இல்லைங்க. இப்போ நீங்கள் கற்கண்டே சாப்பிட்றீங்க, நீங்கள் கற்கண்டே சாப்பிட போகிறீங்க.
இன்னும் சொல்லப்போனால் அந்த முத்துல உங்களுக்கு அந்த முத்துல வந்து ஒரு ரிங்கு செஞ்சு போடுங்க. அஷ்டம சனி தாக்கம் இன்னும் குறையும். ஆக சனீஸ்வருடைய வக்கரம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையும், குருவினுடைய வக்கரமும் நெகட்டிவ், அதாவது தீமையை குறைத்து நன்மையை கொடுக்கக்கூடிய வழியை காட்டுதலின்படியும் இருப்பதனால் கண்டிப்பாக கடகராசிகளுக்கு இது ஒரு சிறப்பாக அமையும் என்று வாழ்த்துகிறேன்.